மாடு கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் காய்சின பால் தரேன் கற்கண்ட சீனி தரேன் காய்ச்சின பால் தரேன் கற்கண்ட சீனி தரேன் கண்ணிறைய வெண்ணை தரேன் வெயிலிலே போக வேண்டாம் கை நிறைய வெண்ணை தரேன் வெயிலிலே போக வேண்டாம் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் காய்ச்சின்ன பாலும் வேண்டாம் கக்கண்டு சீனி வேண்டாம் காய்ச்சின்ன பாலும் வேண்டாம் கண்டு சீனி வேண்டாம் உல்லாசமாய் மாடு மேய்த்தே ஒரு நொடியில் திரும்பிடுவேன் உல்லாசமை மாடு மேய்த்தே ஒரு நொடியில் திரும்பிடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீ போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீ மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேும் கண்ணே நீ போக யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கழ்வர் பயம் யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கழ்வர் பயம் கள்வர் வந்து அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே கழ்வர் வந்து அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே மாடு மேய்க்கும் நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் கள்ளனுக்குள் கள்ளனொன்று கண்டதுண்டோ சொல்லும் அம்மா கள்ளனுக்குள் கள்ளனொன்று கண்டதுண்டோ சொல்லும் அம்மா கள்ளன் வந்து கண்ட கண்டதுண்டம் செய்திடுவேன் கள்ளன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன் போக வேண்டும் தாயே தடை நீயே போக வேண்டும் தாயே தடை நீயே மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் கோவரனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு கோர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும் காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும் கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன் கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் பிரியமுள்ள நந்த கோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் பிரியமுள்ள நந்த பாலன் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேன் நடா என்னுடைய கண்மணியே என்ன பதில் சொல்வேன் நடா என்னுடைய கண்மணியே மாடு மேய்க்கும் நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணேனி போக வேண்டாம் சொன்னேன் பாலருடன் வீதியில் பந்தாடுறான் என்று சொல்லு பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு தேடியே நீ வருகையில் மோடி வந்து தேடியே நீ வருகையில் மோடி வந்து நின்றுடுவேன் போக வேண்டும் தாயே தடை நீயே போக வேண்டும் தாயே தடை நீயே மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் போக வேண்டும் தாயே தடை நீயே போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே